என்னோட பேர் வீரபாண்டியன் காளிமுத்து. நான் தற்போது அங்கே அமெரிக்காவில் வசித்துறோம். ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு திடீர்னு படுக்கிறப்ப இடது பக்கம் படுத்தா உடம்புல ஒரு அந்த இடது சைடு எல்லாமே ஒரு மரத்து போக ஆரம்பிச்சது, நம்னஸ் ஆரம்பிச்சு. ஸோ அதுக்கு உடனே அங்கே நியூராலஜிஸ்ட் எல்லாத்தையும் கன்சல்ட் பண்ணோம். நாங்கள் நியூரோ சர்ஜன்ட்டை போய் பார்த்தோம். அவங்க எல்லாம் எம்ஆர்ஐ எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இதுக்கு சர்ஜரி தான் ஒன்று தான் தீர்வு அப்படின்னு சொன்னாப்புல. சர்ஜரியை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறப்ப இதில் இருக்க சாதக பாதகங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். 90% சக்ஸஸ் ரேட்டு அப்படின்னாங்க. 10% சான்சஸ் கொஞ்சம் இது. நான் அந்த 10% சான்சஸ்ல என்னென்ன இழப்புகள் வரும்னு கேட்டாலும் எனக்கே ஒரு பயமாக இருந்தது. நான் கம்ப்ளீட்டாக பாடியே இம்மொபைல் ஆகிடலாம், நடக்க முடியாம கூட போயிடலாம், பெட் ரிட்டன் ஆகிடலாம், அந்த மாதிரி எல்லாம் ஒரு பயமுறுத்துனாங்க. ஸோ எனக்குமே அந்த சர்ஜரியை பற்றி ஒரு பெரிய நம்பிக்கை இல்லை. பட் அதை அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சேன். என்னோட வீட்லேயும் என்னோட மனைவியெல்லாம் அதை அவாய்ட் பண்ணுறது பெட்டர்னு இருந்தாப்புல. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு தேடி அலைகிறப்ப தான் என்னோட ஒய்ஃப் வந்து என்னோட மனைவி வந்து இணையத்தில் ரொம்ப தேட ஆரம்பிச்சாங்க. அப்போ தான் சுகாலயாவை பற்றி தெரிய ஆரம்பிச்சது. ஸோ அது உடனே அது சம்பந்தமான வீடியோக்கள், அது சம்பந்தமான ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் டாக்டர் கொடுத்த இன்டர்வியூ, விசுவோட அரட்டை அரங்கத்தில் டாக்டர் பேசுனது எல்லாத்தையும் நாங்கள் இது பண்ணோம். எனக்கு அப்பயே அவ்வளவே வாட்ச் பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு பெரிய நம்பிக்கைன்னு எனக்கு இது இல்லை. சரி, ஒரு முயற்சி பண்ணி பார்க்கல. என்னோட மிஸ்ஸஸோட வற்புறுத்தல் தான் இதுக்கு எனக்கு ரொம்ப முக்கிய காரணம். இதுக்கு இடையில அவங்களுக்கும் ஒரு மூட்டு வலியெல்லாம் வந்து கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, போய் இங்கே சுகாலயாவுக்கு போய் பார்த்து வரலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இது நாங்கள் ஒரு 5-6 மாசமா பிளான் பண்ணோம். ஆகஸ்ட்ல இருந்து வர்றதுக்கு முயற்சி பண்ணோம், தள்ளி போயிட்டு இருந்தது. இப்போ தான் ஒரு வழியாக முடிஞ்சது. வந்து டாக்டர் எல்லாம் என்னோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டு மற்ற எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு பிரச்சனை என்னன்னா கழுத்துல வந்து செர்விக்கல்ல வந்து ஒரு 3 போன்ஸ் வந்து என்னோட நர்வை டச் பண்ணிட்டு இருக்கு. அதனால தான் எனக்கு இந்த ப்ராப்ளம். பட் டாக்டர் பார்த்துட்டு அது மட்டும் ப்ராப்ளம் இல்லை, என்னுடைய எண்டைய தண்டோட ஸ்பைனல்லே ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொன்னாப்புல. நான் அது வரைக்கும் அதை பற்றி ரியலைஸ் பண்ணல. அதுக்கு முன்னாடி என்னன்னா இப்போ எனக்கு சமீபமாக என்னன்னா நான் உட்கார்ந்து எழுந்திரிச்சா இமீடியட்டாக என்னால் ஒரு ஸ்ட்ரைட்டாக நடக்க முடியாது. நான் ஒரு மாதிரி லேசாக ஒரு ஸ்லாண்டிங் பொசிஷன்லேயே நடத்து அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக நடக்க ஆரம்பிப்பேன். எனக்கு அதை அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ நான் அவங்க வந்து 10 நாளாக இருந்து 10 நாள் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது. இந்த 10 நாள்லேயே எனக்கு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு சிக்னிஃபிகண்ட் சேஞ்சஸ் என்னால் ஃபீல் பண்ண முடியும். இப்போ நான் எந்திரிச்ச உடனே அந்த நடக்கிற நடையில இருந்த மாற்றம் வந்து இப்போ எனக்கு ரொம்ப பெட்டராக இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்குது. அதே மாதிரி எனக்கு டாக்டர்கிட்ட சொன்னேன், எனக்கு இப்போ சமீபத்தில் என்னன்னா எனக்கு அளவுக்கு மீறிய ஒரு சோர்வு, டயர்ட்னஸ். என்னால் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஆள் நான். என்னால் ரொம்ப வேலைகளில் முழுசாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. எப்பயுமே அடிக்கடி எனக்கு தூங்கணும் போலே ஒரு ஃபீலிங் இருந்துட்டு. டாக்டர்கிட்ட நான் அதையும் மென்ஷன் பண்ணேன். பட் அவர் எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுங்க, எல்லாம் சரியாயிடுங்க. எனக்கு அப்போ என்ன இந்த மூலிகை ட்ரீட்மெண்ட்டு, இந்த ஒத்தடம் கொடுக்கறது, இதெல்லாம் சரியாகுமான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டு. ஆனால் இப்போ இந்த 10 நாள் ட்ரீட்மெண்ட்லேயே எனக்கு அந்த சோர்வு இப்போ எனக்கு எங்கே போச்சுன்னே தெரியல. அது உடம்பு ரீதியாக இப்போ நான் ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு அதில் இருக்க இந்த ட்ரீட்மெண்ட்டோட எல்லா இதுக்கும் எனக்கு பயன்கள் வந்து இப்போ தான் புரிய ஆரம்பிக்குது. டாக்டருமே அவர் வந்து ஏறத்தாழ ஒரு நவீன சித்தர் மாதிரி, அவர் ஆன்மீகத்திலையும் சரி மருத்துவத்திலையும் சரி அவர் அவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்காரு. இப்போ இங்கே சுகாலயாவுக்கு வந்ததுக்காக நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்னோட மனைவிக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ டாக்டர் வந்து எனக்கு ஒரு 6 மாதம் ட்ரீட்மெண்ட்டு தொடர் சிகிச்சை அளிக்கணும்னு சொல்லியிருக்காரு. பட் நாங்கள் யூஎஸ்ல இருக்கிறதுனால என்னால் எவ்வளோ நாள் தொடர்ந்து இருக்க முடியும்னு தெரியல. பட் ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ள அந்த 6 மாதம் பீரியடை முடிக்கணும்னு ஒரு திட்டம் இருக்குது. ஸோ அதனால எனக்கு இந்த முழு சிகிச்சையை முடிகிற நேரத்தில் என்னோட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. டாக்டருக்கும் இங்கே சுகாலயாவுடைய ஊழியர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றி. இங்கே இருக்கிற ஸ்டாஃப்லாம் அவ்வளோ பேர் நல்லா இருக்காங்க, எல்லாரும் ஒரு நல்ல இதோட இருக்காங்க. ஃபெசிலிட்டிஸும் நான் இது ஒரு வில்லேஜ் ரெசார்ட் நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்காப்புல. டாக்டரோட இந்த முயற்சிக்கு ரொம்ப பாராட்டுக்கள்.